அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரிலும் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை நம்முடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறோம். அந்த வகையிலே மின்னஞ்சல் வாயிலாக ஒரு சகோதரி சில வினாக்களை விடுத்திருக்கிறார். இதை பதிவிட வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அதே வேளையிலே பெயரை வெளியிட வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அது காரணமாக அவருடைய பெயரை மறைத்து அவருடைய வினாவுக்கான விடையை மட்டும் இங்கே பேச முற்படுகிறேன். வணக்கம் ஐயா. உங்கள் தந்தை போன்ற யோகியர்களே உங்களைப் போன்ற யோகிகளுக்கு ஏவல் செய்யும் போது, எங்களைப் போன்ற சாதாரணமானவர்கள் யோகம் பயிலும் போது எங்களுக்கு யாராவது ஏவல் செய்திருந்தால் இதிலிருந்து நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வது என்று கேட்டிருக்கிறார். யோகம் பயில்பவர்கள் புளிச்சக்கீரை சாப்பிடலாமா என்று கேட்கிறார். ஐயா, யோகம் பயில்பவர்களுக்கு இரு புருவங்களுக்கும் வலி ஏற்படுமா? அவர்கள் யோகம் பயிலக்கூடிய அனுபவத்தை குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்ளலாமா கூடாதா? அப்படி பகிர்ந்து கொண்டால் ஏதாவது ஆபத்து ஏற்படுமா என்று கேட்டிருக்கிறார். ஒருவர் முத்தி அடையப் போகிறார் அல்லது முத்தி அடைந்தார் என்பதை எதை வைத்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்றும் வினாக்களை விடுத்திருக்கிறார். சகோதர சகோதரிகளுடைய இது போன்ற வினாக்களுக்கு நேரலையிலே தோன்றி பதில் சொல்ல வேண்டும் என்று நம்முடைய நீண்ட கால அவா இருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். விரைவில் நேரலையிலே உங்களுடைய ஐயங்களுக்கான விடையை பகிர்ந்து கொள்ள முடியும் என்று கருதுகிறேன். இப்போது சகோதரி கேட்ட வினாக்களுக்கான விடையை பார்க்கலாம். ஒரு சமயம் என்னுடைய அனுபவங்களை பற்றி சொல்லி இருந்தபோது என்னுடைய தந்தை ஒரு துர்தேவதையை என் மீது ஏவியதையும் அதிலிருந்து நான் தப்பியதை பற்றியும் சொல்லியிருந்தேன். இது குறித்து இந்த சகோதரி வினாவெடுத்திருக்கிறார். உங்களைப் போன்ற யோகிகளையே இப்படி பாடாய்படுத்தும் போது நாங்கள் எம்மாத்திரம், நாங்கள் எப்படி தப்பிப்பது என்று கேட்டிருக்கிறார். என்னை அன்று காப்பாற்றியது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான். நான் குரு மீது வைத்திருந்த விசுவாசமும் இடைவிடாத நம்பிக்கையும் சரணாகதி நிலையும் தான் என்னை அன்று காப்பாற்றியது. நீங்களும் உங்களுடைய குருவிடத்திலே உண்மையான விசுவாசமும் உண்மையான பக்தியும் சரணாகதியும் வைத்திருந்தால் நிச்சயமாக குரு உங்களை காப்பாற்றுவார்.
அதன்றியும் மனத்தகத்து பொய்யில்லாது எண்ணங்கள் தெளிவாகவும் சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணியும் எக்காரணத்தை கொண்டும் ஆசை வயப்படாமலும் உலக வாழ்க்கையை சுருதி பிசகாமல் அறநெறி வழுவாது வாழ்ந்து வந்திருந்தால் நிச்சயமாக எப்படிப்பட்ட தீய சக்திகள் உங்களை தாக்க வந்தாலும் அதிலிருந்து ஞானவிதா உள்ளிட்ட ஞான குருமார்கள் உங்களை காப்பாற்றுவார்கள். இதில் என்னுடைய வாழ்க்கை அனுபவமே உங்களுக்கு சரியான ஆதாரமாக இருக்கும். அடுத்தவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, புளிச்சக்கீரை சாப்பிடலாமா? உணவு முறைகளை பொறுத்தவரையிலும் நம்முடைய தேகம் இயங்குவதற்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் ஆறு சுவைகளிலே இருந்து பெறப்படுகின்றன. இந்த புளிச்சக்கீரை என்பது நேரடியாக பார்க்கும்போது புளிப்புத்தன்மையை கொண்டிருந்தாலும் அது செயல்படும் போது ஆசிட் என்கிற நிலையிலே இருந்து மாறி ஆல்கலைன் என்று மாறுகிறது. அதாவது உப்புத்தன்மையை பிரதிபலிக்கிறது. குருதியை சுத்தப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்கிறது. உடலுக்கு தேவையான பல நல்ல ஊட்டச்சத்துக்கள் இந்த புளிச்சக்கீரையிலே இருக்கின்றன. ஆனால் யோக சாதனம் பயிலக்கூடியவர்கள் ஆறு சுவைகளையும் தள்ள வேண்டாம், உங்கள் விருப்பம் போல உண்டு கொள்ளுங்கள் என்று காகபுஜண்டர் பெருமான் தன்னுடைய பெருநூல் காவியத்திலே சொல்லியிருந்ததை இங்கே நினைவு கூற வேண்டியதாகிறது. இந்த உணவு முறைகளை பொறுத்தவரையிலும் ஒருவருக்கு உடலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு முறை மற்றவருக்கு ஏற்றுக்கொள்வதில்லை. உங்கள் அனுபவத்திலே இந்த உணவுகள் உங்களுக்கு உடலுக்கு ஏற்றுக்கொண்டால் அதை எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களுக்கு தொந்தரவு செய்வதாக தெரிந்தால் அந்த உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. பொதுவாக புளிப்புச்சுவை என்பது அதிகமான வாயுவை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். அது காரணமாக தேகத்திலே ஆங்காங்கே வலி வேதனைகள் ஏற்படச் செய்யும். வாத வலிகள் என்று சொல்வார்களே, அது போன்று மூட்டுக்களுக்குள்ளே வலிகள் ஏற்படலாம், முழங்கால் வலி ஏற்படலாம், இடுப்பு மற்றும் முதுகு பகுதிகளிலே வலி ஏற்படச் செய்யலாம். இவையெல்லாம் புளிப்புச்சுவை காரணமாக ஏற்படக்கூடியவை. நாம் ஏற்கனவே நம்முடைய பதிவுகளிலே அறுசுவை எப்படி இருக்கிறது என்பதை நாடி மூலம் எவ்வாறாக பரீட்சை செய்து பார்ப்பது என்பதை பற்றி அறுசுவை உணவு மருத்துவம் என்கிற பகுதியிலே கொடுத்திருக்கிறோம். அதுபடியாக ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இரு கைகளிலும் நாடியை பரீட்சை செய்து பார்த்து எந்த சுவை மிகுந்திருக்கிறது, எந்த சுவை குறைந்திருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த சுவைகளை நீக்கியும் ஏற்றுமாக உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்ளலாம். யோகம் பழகுபவர்களுக்கு அவர்களுடைய உடலமைப்புக்கு ஏற்றபடியாக குறிப்பிட்ட சில காலங்களிலே சில உணவுகள் ஒப்புக்கொள்ளாதபடியாக போய்விடக்கூடும். இவற்றை அவரவர் அவரவருடைய உடலமைப்பை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும். ஒருவருக்கு சொல்லுவது மற்றவருக்கு பொருந்தாது. அடுத்து, யோகம் பயில்பவர்களுக்கு இரு புருவங்களிலே வலி ஏற்படுமா? எனக்கு வலி ஏற்படுகிறதே, என்ன காரணம் என்று கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது தங்களுடைய அனுபவங்களை குடும்பத்தாருக்கு கூட சொல்லக்கூடாதா? சொன்னால் ஏதாவது பாதக விளைவுகள் ஏற்படுமா என்று கேட்டிருக்கிறார்.
யோக பயிற்சியின் போது விழிகளை மேலே ஏற்றி நிறுத்தி வைத்திருப்பதால் புருவங்களிலே வலி ஏற்படச் செய்யலாம். இது கால ஓட்டத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இயல்பான நிலைக்கு வந்துவிடும். அதன் பிறகு இந்த வலி தொல்லைகள் இருக்காது. உங்களுக்கு வலி இருப்பதாக தோன்றினால் சிறிது நேரத்திற்கு விழிகளை மூடி இருந்துவிட்டு பிறகு மறுபடியும் நீங்கள் விழிகளை மேல் நோக்கி ஏற்றியபடியாக வைத்து பயிற்சியை செய்து கொள்ளலாம். குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் உங்களுக்கு வித்தை கொடுத்தவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுடைய யோக அனுபவத்தை பகிர வேண்டாம். அப்படி பகிரும்போது இரண்டு விதமான தீய விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஒன்று, உங்களுக்கு இந்த அனுபவங்கள் ஏற்பட்டதை நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள் என்று ஏளனமாக பேசி உங்களை முன்னே போகவிட்டு பின்னே உங்களை பற்றி கேவலமாக பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய அனுபவங்கள் சரி என்பதாக ஒருவர் விளங்கியிருந்தால் உங்கள் மீது அவருக்கு பொறாமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதன்றியும் அனுபவத்தை வெளியே சொன்னால் அடுத்து மறுபடியும் அந்த அனுபவம் ஏற்படாமல் போய்விடக்கூடிய பாதக விளைவுகள் இருக்கின்றன. நம்மிடத்திலே மின்னஞ்சல் வாயிலாக வினாக்களை எழுப்பக்கூடியவர்கள், ஐயா உங்களுடைய அனுபவங்களை தொடர்ந்து பதிவிடுவீர்கள் என்று கருதினோம், ஆனால் நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை சொல்லுவதை நிறுத்திவிட்டீர்களே என்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். அனுபவங்களை வெளிப்படையாக சொல்லும் போது அந்த அனுபவங்கள் மறுபடியும் கிடைக்காமல் போயிருந்த ஒரு துர்பாக்கியத்தை நானும் அனுபவித்திருக்கிறேன். அது காரணமாக எப்படி கேட்டாலும் என்னுடைய அனுபவங்கள் இனிமேல் சொல்வதில்லை என்கிற முடிவுக்கும் நான் வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த அனுபவம் உங்களுக்கு பொருந்தி போனால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். முடிந்த வரையிலும் அனுபவங்களை மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருப்பதே உசிதமானது என்பதை என்னுடைய தாழ்ந்த கருத்தாக உங்களிடத்தில் இங்கே பதிவு செய்கிறேன். அடுத்து, ஒருவர் முத்தியடையப் போகிறார், முத்தி அடைந்தார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய பதிவுகளிலே தெளிவாக சொல்லி இருக்கிறோம். வாசி முதலாகிய சித்தவித்தை முதலாகிய யோக பயிற்சிகளை செய்யும் போது சுழுமுனை மையத்திலே மனத்தை ஒடுக்கி ஒடுக்கி பழகி கொண்டிருக்கிறோம். இது ஒரு வழிப்பாதை. ஒரு முறை நீங்கள் ஒரு பழக்கத்தை கை கொண்டு விட்டால் அது எப்போதுமே உங்களை விட்டு நீங்காது. அந்த வகையிலே நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய யோக பயிற்சியின் போது சுழுமுனை மையத்தை நோக்கி மனம் இயல்பாகவே சென்று வரக்கூடிய காரணத்தால் உறங்குகிற வேளையிலும் கூட அப்படியே அது சுழுமுனையை கடந்து ஜீவனை நோக்கி பயணப்படுவதற்கு முயன்று கொண்டே இருக்கும். இது நம்முடைய பயிற்சியின் காரணமாக ஏற்படுவது. இந்த பயிற்சி உங்களுக்கு கால ஓட்டத்திலே சரியானபடியாக பக்குவமாகிவிட்டால் அதன் பிறகு உங்களுடைய சுவாச ஓட்டம் சுழுமுனையை கடந்து மேலே செல்லும் போது அவ்வப்போது நினைவு தடுமாறுதல் அல்லது ஒரு வகையான மயக்க உணர்வு, என்ன நிலையிலே இருந்தோம் என்பதை தெரியாததான ஒரு வகையான நிலைகள் ஏற்படச் செய்யும். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருந்தால் விரைவிலேயே நீங்கள் சமாதியாக போகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதாவது சுழுமுனை மையத்தை கடந்து மனம் உள்ளே ஒடுக்கம் பெறும்போது உணர்வற்ற நிலை, உலக உணர்வுகள் அற்ற நிலை, ஆழ்ந்த உறக்கம், அதாவது சுளுத்தியிலே இருக்கும்போது உங்களுக்கு ஏற்படுவதை போன்ற ஒரு அனுபவம் அடிக்கடி ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி ஏற்பட்டால் நீங்கள் சமாதியடையப் போகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது நல்ல நிலையிலே பயிற்சி செய்து அனுபவத்தை கைவரப் பெற்றவர்களுக்கு மட்டுமே பொருந்தும், மற்றவர்களுக்கு இது பொருந்தாது.
அப்படி என்றால் மற்றவர்களுக்கு சமாதி கிடைக்காதா என்கிற கேள்வி அடுத்து வரக்கூடும். ஞானபிதாவின் வாக்கின்படியாக sidhavithya உபதேசம் பெற்று முறையாக யோக பயிற்சி செய்து வரக்கூடியவர்கள் ஒருவேளை இறந்துவிட்டாலும் கூட என் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை சமாதி கட்டி வையுங்கள், அவருடைய ஆன்மா நற்கதி பெறுவதற்கான காரியத்தை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சுவாமி சொல்லியிருந்தார்கள். எனவே இது போன்ற குழப்பங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு ஞானபிதா மீது நம்பிக்கை வைத்து முடிந்த வரையிலும் நேரான வழியிலே பயிற்சிகளை செய்ய முயற்சி செய்யுங்கள். அப்போது நிச்சயமாக உங்களுக்கு முத்தி மோட்சம் சித்திக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்து, சமாதியிலே வைக்கப்பட்டுவிட்ட ஒருவர் முத்தி அடைந்து விட்டாரா இல்லையா, இதை எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டிருக்கிறார். இது சற்று விவகாரமான ஒரு கேள்வி. இதற்கான விடையை நான் சொல்லிவிட்டால் இதை நீங்கள் ஒவ்வொரு சமாதியிலுமே சென்று பயிற்சி செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். அப்படி செய்வது சமாதியில் இருக்கக்கூடிய அவருடைய அனுபவத்திற்கு தடையாக போய்விடக்கூடும். அது காரணமாக அவர் உங்களுக்கு சாபம் கொடுத்து விடவும் கூடும். எனவே சமாதிக்கு சென்றவர் நற்கதி பெற்றுவிட்டாரா இல்லையா என்பதை பரிசோதிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம். ஞானபிதாவிடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்ட அவர் ஞானபிதாவோடு இணைந்திருக்கிறார் என்கிற திருப்தியோடு இருந்து விடுங்கள். அதன்றியும் எக்காரணத்தை கொண்டும் சமாதிக்கு சென்றவர் என்ன ஆனார் என்கிற ஆராய்ச்சியை செய்ய வேண்டாம் என்பதை பணிவன்போடு உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லது சகோதரி, நீங்கள் கேட்டிருந்த வினாக்களுக்கு எனக்கு தெரிந்த வரையிலும் விடை சொல்லி இருக்கிறேன். அதன்றியும் இந்த வினாக்களுக்கான விடையை மற்ற சகோதர சகோதரிகளும் அறிந்து கொள்ளும் விதமாக பதிவிட்டும் இருக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.